ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
பிரச்சனைகளை நான் பேசுகிறேன். இன்றைக்கு தருமபுரி கூட்டத்திலே சொல்லுகிறேன், அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அமைச்சராக எவர் வேண்டுமானாலும் இடம்பெறலாம். காரணம், காலம் ஒரு மிகப்பெரிய இடைவெளியை நமக்கு கையளித்திருக்கிறது. மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக இருந்த கலைஞர் இயற்கையின் காரணமாக நம்மோடு இல்லை. பெண்களிலே மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்த அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கு நம்மோடு இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தலைவராக இருந்த ஐயா சங்கரையா போன்றவர்கள் நம்மோடு இல்லை. இன்றைக்கு திரைத்துறையின் புகழை பெற்று மக்களின் மனங்களை வென்ற விஜயகாந்த் என்கிற நடிகர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஏன் இன்னும் சில காலம் பல தலைவர்கள் எண்பத்தி ஏழு வயது தொண்ணூத்தி ஐந்து வயதை கடந்து தள்ளாத இந்த வயதில் வீட்டிலே காலம் இயற்கை அவர்களுக்கு ஓய்வு தந்திருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கின்ற வந்திருக்கிற இந்த நூற்றுக்கணக்கான எமது இளைஞர்கள், தாய்மார்கள் ஒரே ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இன்னும் பத்தாண்டு கழித்து தமிழ்நாட்டில் துடிப்புடன் கட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை பெரும்பான்மையாக கொண்டு சாதிய மத வட்டத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் ஒரு பொதுவான அரசியல் கட்சியை வழிநடத்துகிற தலைவர்களை நீங்கள் உங்கள் மனக்கணக்கின் ஊடாக பட்டியலிடுங்கள். யார் இருக்கிறார்? இன்னும் பத்தாண்டு கழித்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு சாதிய வட்டத்திற்குள்ளும் மத வட்டத்திற்குள்ளும் சுருக்கிக் கொள்ளாமல் ஒரு பொதுவான தமிழ்நாடு முழுக்கம் இருக்கிற அனைத்து சாதி மக்களும் அணி அணியாக ஏற்றுக்கொண்டு வளர்ந்து வருகின்ற இயக்கத்தின் தலைவராக வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்கும் இருக்கும். இது காலம் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. என் கூட ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. ஆனா அந்த ரெண்டு மூணு பேருக்கெல்லாம் சரியான முத்திரைகள் இருக்கிறது. சில தலைவர்களுக்கு சாதி முத்திரை இருக்குது. சில தலைவர்களுக்கு இங்கிருக்கிற மொழி வழி தேசிய இனங்களையே பிரித்து பார்க்கிறார்கள், இன பிரச்சனையை உருவாக்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனா வேல்முருகனாகிய எனக்கு இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இந்த கட்டமைக்கப்பட்டிருக்கிறது கட்சி. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். நான் பிறந்து வளர்ந்த வன்னியர் சமுதாயத்தை தாண்டி சரிபாதிக்கு மேல் தமிழ்ச்சாதிகள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. இதுதான் ஒரு மனிதன் வளர்கின்ற போது, ஒரு கட்சி வளர்கின்ற போது ஜாதி ரீதியான பாசத்தில் மட்டும் ஒரே ஒரு சமூகம் மட்டும் பின்னால் வந்தால் வெற்றி பெற முடியாது, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தமிழ்ச்சாதிகளும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பொதுவான அரசியல் கட்சிகளாக இருந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தான் ஆட்சி செய்திருக்கின்றன.
நாங்கள் இந்த சாதிக்கானவர்கள் என்று தங்களை வெளிப்படையாக பிரகடனப்படுத்திக் கொண்டு வந்தவர்கள் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏ, இருபது எம்எல்ஏ, அதற்கு மேல தாண்ட முடியல. நாற்பது ஆண்டு, நாற்பத்தி ஐந்து ஆண்டு அரசியல் வாழ்வு வரலாறு என்பது இதுதான். ஆக அதற்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கி அனைத்து சாதி இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் கட்சிகளிலே பதவிகளை வழங்கி ஒரு தமிழ் சமூகத்திற்கான மாற்று அரசியல் கட்சியாக நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஒரு கால் நூற்றாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயின்ற அரசியல் அனுபவம். ஏன் இதே பெண்ணகரம் வன்னியர்கள் அறுபது சதவீதத்துக்கு மேலாக வாழ்கின்ற இதே தருமபுரி மாவட்டத்தில் என் சொந்த பணத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து பெண்ணகர இடைத்தேர்தலில் வீடு வீடாக சென்று குடியான வன்னியர் மக்களின் கரங்களை பிடித்து கைகளை தொட்டு வணங்கி கேட்டோம். இரண்டாவது இடம்தான் வர முடிந்தது. இதுதான் யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்த அரசியலை புரிந்து கொண்டு அனைத்து மக்களுடன் அன்பு பாராட்டி ஒரு பொதுவான அரசியல் கட்சியை தமிழ்நாடு முழுவதும் கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து வருகிறது என்று சொன்னால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை இன்றைக்கு தமிழ்ச்சாதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்ப நேற்று கிருஷ்ணகிரியில ரெண்டு இதே மாதிரி அரங்குகள்ல ரெண்டு இணைப்பு விழா கூட்டம், ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார். இப்போ உங்களத முடிச்சுட்டு பெண்ணகரத்துக்கு போறேன். நாளை காலை.